அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்கள் ஒரு மனிதன்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் அவன் இந்த வாழ்க்கையில் ஈடேற்றம் பெற்று விடுவான். நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸை தபரானி அவுசத்தில் கபீரில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வ அம்மல் முன்ஜியாத்து சலாஸ். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஈடேற்றம் தரக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன தெரியுமா? ஃபல் அதுலு, நீதமாக நிதானமாக நடப்பது. எப்போ? ஃபில் கலபி வர்ரிலா, தான் கோபமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்லையும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நிலைகள்லையும் சரி, ஒரு மனிதன் நிதானமாக நடந்தான் என்று சொன்னால் அந்த விஷயம் அவனுடைய வாழ்க்கையில் ஈடேற்றத்தை தரும். ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வலகைனா, தான் செல்வ நிலையில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்லையும் சரி, வறுமையில் ரொம்ப வாடி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லையும் சரி, நீதமாக நடப்பது. இந்த காரியம் ஒரு மனுஷன்ட்ட இருந்ததுன்னு சொன்னால் அவனும் வாழ்க்கையில் ஈடேற்றம் பெற்று விடுவான். மூன்றாவதாக ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு மனுஷன் ரகசியமாக மறைவில் இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்கும் முன்னாலே இருந்தாலும் சரி, இறைவனை மட்டும் பயப்படக்கூடிய அந்த தன்மை ஒரு மனுஷன்ட்ட இருக்குன்னு சொன்னால் அவனும் ஈடேற்றம் பெற்று விடுவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபித்தோழர் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, இந்த ஹதீஸு சுனன் நசை முசனத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸு நூல்களில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த மூன்று விஷயங்களை கேட்டு இறைவன்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடம் நான் கேட்குகிறேன், அல் கஸ்த ஃபில் ஃபக்ரி வல்லகைனா, வறுமையினுடைய நேரத்திலும் செல்வத்தினுடைய நேரத்திலும் நீதமாக நடப்பதை இறைவா நான் உன்னிடம் நான் கேட்குகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, இறைவா நான் உன்னிடம் நான் கேட்குகிறேன், அல் அதுல, அதாவது கோபத்தினுடைய நேரத்திலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களிலும் உண்மையான வார்த்தைகளை நிதானமாக பேசக்கூடிய பாக்கியத்தை இறைவா நான் உன்னிடம் நான் கேட்குகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, அல்லாஹ் உன்ட்ட நான் கேட்கிறேன், நான் மறைவில் இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு மத்தியில் நான் பொதுவாக நான் இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் உன்னை பயந்து வாழக்கூடிய அந்த வழியை நான் உன்னிடம் நான் கேட்குகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே கூறப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஈடேற்றம் தரக்கூடிய அந்த மூன்று விஷயங்களையும் தான் வாழ்க்கையில் ஈடேற்றம் பெறுவதற்கான ரசூலுல்லாஹ் பிரார்த்தனையிலும் தொடர்ந்து செய்து வந்தார்கள் என்று இந்த ஹதீஸை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது.